உருவாகி வளர்ந்த கட்சி அது. தன் தம்பிகளால மிகப்பெரிய பிரச்சாரத்தை நடத்தி இந்த ஆட்சிக்கு வந்தது. கொள்கையில் வாழ்ந்த உருவான அந்த கட்சி இன்னைக்கு எப்படி அடிப்படை கட்டமைப்பு தகர்க்கப்படுது. தமிழ்நாட்டில் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த கல்வி கட்டமைப்பை, பொது சுகாதார கட்டமைப்பை உடைப்பதற்கான வேலையை பண்றாங்க ஒன்றிய அரசு. அதை எதிர்த்து போராடக்கூடியதாக தமிழ்நாடு அரசு இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது பென்ஷன் பென்ஷனுடைய திட்டத்தில் மட்டும் யூனிஃபைட் பென்ஷன் திட்டத்தை நீங்க ஏற்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உங்களுக்கு யாரு அந்த கோரிக்கை வைத்தது? ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய யூனிஃபைட் பென்ஷன் திட்டத்தை எங்களுக்கு வேணும்னு யாராவது கேட்டோமா? அப்ப அதை செயல்படுத்த வேண்டிய தேவை என்ன வந்ததுங்க? குழுவை அமைக்க வேண்டிய அவசியம் என்ன? தோழ ஏற்கனவே ஒரு குழுவை போட்டாங்கல்ல ஜெயலலிதா இருந்த போது. ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்த எத்தனை ஆண்டுகள் இந்த குழு போட்டு ஆராயம் தெரியல, கிட்டத்தட்ட பத்தாண்டு ஆயிடுச்சு. ஜெயலலிதா இருந்த போது அந்த குழுவை போட்டாங்க, நம்ம நடத்திய போராட்டத்தின் போது. அவங்களும் போயிட்டாங்க. அந்த குழு பல ஆண்டுகளாக காலாண்டிப் செஞ்சு நமக்கு அனுபவம் இருக்குல்ல, எத்தனை ஆண்டுகள் காலாண்டிப் கொடுத்தாங்க. அது சாந்தாசில நாயர் தான் தலைவராக இருந்தாங்க முதல்ல. அப்புறம் அவங்க போயிட்டாங்க. அடுத்து இன்னொரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த குழு தன்னுடைய அறிக்கையை கொடுத்த பிறகு அந்த குழுவினுடைய அறிக்கை வெளியே வரவே இல்லை. திரும்பவும் என்ன இவங்க ஆய்வு செய்ய போறாங்க? இந்த திட்டத்தை கிடப்பில் போடுவதற்கான ஒரு வேலையாக தான் அது பார்க்கணும். அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் ஏமாற்றக்கூடிய வேலையை பார்க்கணும். மிகப்பெரிய அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு துரோகமாக இது பார்க்கணும். தமிழ்நாடு அரசு திராவிட முன்னேற்ற கழகம் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியருக்கும் மிகப்பெரிய துரோகத்தை இழைத்திருக்கு. நம்ம.